விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு வாஞ்சு புட்டு, வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஓ பப்பையா.
கட்டு கட்டு கெப்ப கட்டு, புட்டு புட்டு சோறா புட்டு, தொட்டுக்கிட்டு உச்சி கொட்டு, ஓ பப்பம்மா.
கட்டு கட்டு ஓரம் விட்டு, முத்தமிட்டு மல்லு கட்டு, ஜல்லிக்கட்டு போல விட்டு, ஓ பப்பையா.
கட்டு கட்டு புல்லு கட்டு, கண்ணு குட்டி கண்ணை கட்டு, அள்ளிக்கிட்டு ஏற கட்டு, ஓ பப்பம்மா.
என் பக்கத்து வீட்டு
சக்கர கோழி என்ன கொத்தி பேசுது, ரெண்டு சக்கர லாரி என்ன மோதி பாக்குது. கூத்து கூத்து ஆசை கூத்து இதோ பாரு மீச காத்து பாடி எங்கே நிக்காத ரயிலே என்ன எதிக்கடி. நீ ஆடி வந்தாலே நெல்லூர் புயலே ஆசை கொள்ளுதடி. கோழி என்ன கொத்தி பேசுது, ரெண்டு சக்கர லாரி என்ன மோதி பாக்குது.
Everybody put your hands up.
மவுண்டோடு சாந்தில படம் பார்க்க போனேன், மவுண்டோடு சாந்தில படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி, அங்க இதய கனி இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
வாடி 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 பட்டான் பக்கெட்டு, வாங்கி தர வாங்கி தர ஒத்த ராக்கெட்டு.
வட வட வடா வடா சூப்பர் மார்க்கெட்டு, வாங்கிக்கிற வாங்கிக்கிற பம்பர் டிக்கெட்டு.
என்னடி எதுக்கு வந்து மகிடி ஊத்துற மனச.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இன்றைக்கு 21வது பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் பரிசு பொருட்கள் வந்திருக்குது.
ஓ
உங்களோட பேர் முதல்ல சொல்லுங்க பாப்போம்.
கௌதம்.
கௌதமன். உங்களோட பேர் கௌதமன். கௌதமனுக்கு இன்றைக்கு 21வது பிறந்த நாள்னு சொல்லி எங்களுக்கு ஒரு போன் ஒன்று வந்து உங்களுக்கு பரிசுகளை கொடுக்க சொல்லி கொஞ்சம் பரிசுகள் அனுப்பி இருக்கணும். உள்நாட்டில இருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாட்டில இருந்தும் வந்திருக்கலாம்.
எங்க இருந்து வந்திருக்கு மட்டும் நெக்கிறீங்க நீங்க.
இப்படி சொன்னோடனே சந்தேகமா தான் கிடக்கு உள்நாடு மாதிரி.
உள்நாடு மாதிரி இருக்கும். ஏன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காதோ?
ம், அப்படி என்ன சொல்லிக்க மாட்டேன் எடுத்த ஒன்று.
நாங்கள் உங்களை குழப்புறதுக்காகவும் அப்படி சொல்லலாம் தானே. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி யார், நீங்களும் ஒரு சர்ப்ரைஸ்ல இருக்கிறார்கள்.
ம்,
உங்களை குழப்புறதுக்காண்டி நாங்கள் செய்யலாம். என்ன இருக்கும்?
அது சரி.
யாரா இருக்கும்? வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யார் கொடுத்திருப்பாரு?
அக்கா அண்ணா
இன்றைக்கு ஒரு வில்லண்டமான செயல் இருக்கு. அந்த செயலை கண்டோன்னா இன்றைக்கு உங்களுக்கும் அடிவலும் எங்களுக்கும் அடிவலும் அப்படியான இடத்துல இருந்து தான் கிஃப்ட் வந்திருக்குது. அப்ப எங்க இருந்து வந்திருக்க வந்து யோசிச்சு பாருங்க பாப்போம்.
குடும்பத்துலேருந்து வந்துருக்கு மேரா.
விளங்க இல்ல,
குடும்ப ஆக்கள் யாரும் அனுப்பியிருக்கு. குடும்பத்துலேருந்து வந்திருக்கும் அக்கா.
குடும்பத்தில இருந்து வரையில வெளியாள் மூலமா வந்திருக்குது.
வழியால் மூலம் வேறா.
வெளியாள் மூலமா தான் வந்திருக்குது. யாரா இருக்கும்? வெளியாக்கள் அனுப்புறதா இருந்தா யார் அனுப்பியிருப்பாரு? முக்கியமான ஆக்கலாம். உங்களுக்கு அவை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாம். எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களாம் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கும்னு சொல்லி.
கிழிஞ்சுது போ.
யாரா இருக்கும் தெரியல.
தெரியல,
சரி, அப்ப கிஃப்டுகளை முதல் பாப்போம், யார் அந்த கிஃப்டுகள் தந்ததுன்னு சொல்லி. சரி, மிக்கிட்ட ஒரு பொக்கே ஒன்று இருக்கு. அந்த பொக்கே வந்து யார் யாருக்கு கொடுப்பார்கள் என்று இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரோசாப்பூ, அதுவும் ஒரு சிவத்த கலர்ல நல்ல ஒரு வடிவா பொக்கேயா வந்திருக்குது.
கிழிஞ்சுது.
கூடுதலாக இதயத்துக்கு பிடித்தவர்கள்லாம் கொடுப்பார்கள்.
அது சரி.
உங்களுக்கு பிடித்தவர் ஒருவர் தந்திருக்கலாம். உங்களுக்கு பிடித்த நபர் யாரா இருக்கும் தெரியல. முதல்ல அந்த பொக்கையை கொடுங்க பாப்போம். மிக்கி
அது நான்
பிக்கி கொடுக்குற விதமே சரியில்லையே.
இது சொல்லி வச்சு செய்கிற மாதிரி கிடக்கு.
சீ சீ சொல்லி வச்சில்ல. மிக்கி வந்து முழங்கால நின்று கொடுக்குறார். அப்ப அது கொடுத்தாலும் அப்படி ஒரு ஆள் தான் கொடுக்க சொல்லி ஆளும் வருது பின்னால ஆட்டோக்கா நிக்குது.
அவ்வளோத்துக்கு சந்தர்ப்பமே.
யாரா இருக்கும்? முக்கியமான ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்குது. சரி, இப்ப அடுத்தது ரோசாப்பூ வந்துட்டுது.
ம்,
அடுத்தது இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. அந்த கிஃப்டை பார்த்தா இங்க இருக்கிற எல்லாருக்குமே விளங்கிரும் யார்கிட்ட இருந்து வந்திருக்குதுன்னு சொல்லி.
சரி, பரவாயில்ல தான்.
பாப்போமா?
ஓ,
சரி பாப்போம். சரி, அந்த கிஃப்ட்ல ஏதோ எழுதி இருக்கிற மாதிரி மிக்கி கொஞ்சம் காட்டுங்க பாப்போம். இங்க வெளியாக்களுக்கு அந்த கேக்க இங்க காட்டுங்க. என்ன இது மிக்கிய சொல்றார்? இது எங்க எழுதி இருக்கும்?
அதுல
வேற என்ன எழுதி இருக்கு? காட்டுங்க பாப்போம். யாருக்கா அது விளங்குதா என்ன சொல்றாருண்டு? அந்த கேக்ல வந்து முக்கியமான விஷயம் எழுதி இருக்கு. அந்த விஷயத்தை பார்த்தா நீங்கள் அடிக்கிறீங்களோ இல்லையோ அம்மா அப்பா கட்டாயம் ஆளுக்கு அடிவிடும். மிக்கி சொன்னது யாருக்கு அது விளங்குறது? என்ன எழுதி இருக்கு?
கிட்ட கொண்ட காட்டுங்க
இதயம் போட்டு அம்பு விட்டு I love you என்று எழுதி இருக்கு.
பண்ணி போச்சு.
I love you என்று எழுதி இருக்கு. அப்ப யாருகிட்ட இருந்து வந்திருக்கலாம்? தம்பி சொல்லுங்க பாப்போம், யாருகிட்ட இருந்து வந்திருக்கு?
இப்படி ஒருத்தன் தர மாட்டேன் பப்ளிக்கா.
வந்திருக்குது.
அப்படி வராது, அப்படி வராது,
ஏன் வராது? வந்துட்டுது. உங்களோட உறவினர் எல்லாம் இருக்கத்தக்கதான் வந்துட்டுது.
அப்படி வராது.
ஏன் வராது?
இருந்தா தானே வராது.
சரி சொல்லுங்க, யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
அக்கா இல்ல அண்ணா அவ
சீ இல்ல இல்ல, உங்களோட லவ்வர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு.
அப்படி அப்படி சொல்ல மாட்டீங்க நீங்க நேரா.
லவ்வரும் வந்திருக்கிறா. ஏன்
அப்படி அனுப்பினா தானே சொல்றது.
அந்த வந்திருக்குது? இதயம் போட்டு இல்லை.
இது 6 மணி அனுப்பலாம் தானே.
அந்த பரிசு பதிக்கு எந்த பெரிய பரிசு பதிவு வந்திருக்கு, அதுக்குள்ளேயும் அவ இருக்கலாம் சில பேர்.
சரி, அது ரஜிபோ சத்தமே கேக்குது இப்படி.
ரஜிவம் இல்ல.
ஓ,
இப்ப ஆளுங்க ஆட்டோங்க இருக்குது. எங்க லவர் இருக்கா? சிக்னல் விடுங்க பாப்போம். இந்த லைட் எரிஞ்சது மாதிரி
அது அங்க அது டிம்முல எரியுது அங்க.
அது எப்படி நான் சொல்லேக்க லைட் எரியும்? நான் சொல்லி போட்டு வந்தேன், நான் சொல்லேக்க அந்த லைட்டை போடுங்க. எப்படி சரியா சிக்னல் வந்ததா வர இல்லையா? லவ்வரும் பெற போறா. சரி, கேட்க கொடுங்க முதல். I love you போட்டு இதயம் விட்டு அம்பு விட்டு தந்து விடாங்க. இப்ப ரெண்டாவது கிஃப்டும் காதல் சம்பந்தமா தான் வந்திருக்குது.
நன்றி நன்றி நன்றி
காதல் தான் தந்தது. நாங்க போயிட்டு அம்மா அப்பா அடியுங்க ஒரு சாக்லேட் பொக்கே ஒன்று தந்திருக்கிறா. உங்களுக்கு சாக்லேட்டுகள் ரொம்ப பிடிக்குமாம். வீட்டை இருக்கிற நேரம் எல்லாம் சாக்லேட் தானே சாப்பிடுற நீங்களா அப்படின்னு சொல்லி சாக்லேட் பொக்கே தந்திருக்கா. சரி மிக்கி, அந்த சாக்லேட் பொக்கையை கொடுங்க பாப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
இன்றைக்கு பிறந்த நாள்ல அந்த சாக்லேட்டோட சேர்த்து எங்களோட லவ்வையும் இனிப்பா கொண்டு செல்லுவோம்னு சொல்லி கூறியிருக்கிறா.
கிழிஞ்சு
என்ன அப்படித்தானே இல்லையா?
இல்ல இல்ல,
இப்ப பொறுங்க, கொஞ்ச நேரத்துல வழியால வர விட்டு எல்லாம் புட்டுக்கும். ஏன்னு சொன்னா எங்களுக்கு சொல்லி அனுப்பினது
நீங்க கடைசியில சொல்லிடலாம் நேரம்
இல்ல, எங்களுக்கு சொல்லி அனுப்பினது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். தங்களுக்கு இன்னும் வீட்டை சொல்லியாம் பிரச்சனையாம் சொன்னா, அதால இன்றைய நாள்ல அதை சொல்லி எங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கையோட வந்திருக்கிறா.
கிழிஞ்சு
சரி கூப்பிடுவோம் என்ன கொஞ்ச நேரத்துல.
ஆறி போச்சு.
சரி அடுத்த கிஃப்டையும் பாப்போம். என்ன பெரிய கிஃப்ட் ஒன்று மிக்கி கையில வச்சிருக்கிறார். சரி பாப்போம் அதுக்குள்ள என்ன இருக்குமென்னு தெரியல. மிக்கி அந்த கிஃப்டை கொடுங்க மெல்லமா.
ஆமா, வெயிட்டா கிடக்கு, சரியான வெயிட்டா.
சரியான வெயிட்டா இருக்கும். சரி அப்படியே முன்னுக்கு வந்து விடப்போம். வாங்க பட்டி ஓபன் பண்ணுங்க பாப்போம்.
ஓப்பன் பண்ண தான் கத்தி வரும் போல.
எங்க பெட்டிங்க இருந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வரப்போகுது. இங்க வந்திருக்கிறார் பான் போல இருக்காம்.
அண்ணா கத்தியே கொண்டு வாங்க.
சிலவுல பானும் வந்திருக்கு. வேணாம் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வழியால போடுங்க பாப்போம்.
கிழிஞ்சு அவுத்து தான் கொட்டணும் போல.
ஒவ்வொன்றா எடுத்து வழியால போடுங்க. அப்படியே எல்லாத்தையும் தூக்கி வழியால போடுங்க. எல்லாத்தையும் தூக்கி வழியால போடுங்க.
நான் சொன்ன இந்த பொட்டியை திறக்கவே தெரியும், வேற ஆள் அனுப்பி இருக்க மாட்டேன். இதோட ரெண்டாம் தரம் இந்த வேலை நடக்குது.
இவ்வளவு இதோட ரெண்டாம் தரம் நடக்குதோ?
இதோட ரெண்டாம் தரம் நான் கண்ணுக்கு முன்னுக்கு பார்த்துட்டேன்.
சீ சீ சீ, இல்ல இல்ல, கடைசி வந்தாலும் இல்ல. அதெல்லாம் எடுத்து வழியால போடுங்க. அடுத்து எடுத்து வழியால போடுங்க. உள்ளுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. கிஃப்டையும் சேர்த்து தூக்கி போறோம்.
ஏன் நீ தள்ளாடி
கொஞ்சம் பெருமதியான கிஃப்டா
ஒன்றையும் காணல.
பாருங்க இருக்கும். கட்ட வில்லா இருக்காது இல்லையா?
ஓ
இந்த கிஃப்ட் தான் வந்திருக்குது. ஆனா இந்த கிஃப்ட் நாங்க தெரியல. அந்த கிஃப்டை உங்களுக்கு அனுப்பினா உங்களோட லவ்வர் தான் தந்து விட்டு வா.
அது தெரியும். இப்ப தெரியும் யார் அந்த லவ் வரான்.
யார் அந்த லவ்வர் தெரியுது?
இப்ப தெரியும் நான் யாரன்.
சரி சரி, இல்ல இல்ல, கடைசி இருந்தாலும் இல்ல. நீங்க நினைக்கிற அளவுக்கு இது சரி.
இரி நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
இப்ப அதுக்குள்ள ஒரு பெரிய கிஃப்ட் இருக்கும். இதை திறந்து பார்த்தா தான் இருக்கு,
இதுக்கே சின்னதான் கிடக்கு. அதுக்குள்ள
சின்னதா தான் இருக்கு. சரி அப்ப பாருங்க, திறந்து பாருங்க.
மோதிரத்தை அனுப்பி இருப்பாங்களா? மோதிரம் அனுப்பி இருப்பாங்க.
மோதிரம் பெருசா எதிர்பார்க்கிறீர்கள்.
ஓ
சரி பாப்போம்.
அது இவ்வளவு செஞ்சவன் அனுப்புவான் தானே.
சரி அப்படியே நடுவுக்கு வாங்க.
அது
கொஞ்சம் ஒழிச்சு
கிட்ட வராங்க ஒருத்தரம். இந்த கேமராவில கொஞ்சம் நிப்பாட்டி வச்சானே இல்லை கொஞ்சம் சரியான பெருசா கிடக்கு.
விலை மதிப்பான சாமானப்பா. சரி சத்தமா வாசிச்சு காட்டுங்க. மைக்கில இருக்க சத்தமா வாசிச்சு காட்டுங்க. மைக்கில சத்தமா வாசிச்சு காட்டுங்க பாப்போம்.
இதுல என்ன எனக்கு என்ன எனக்கு வாசிக்கிறதுடா?
வாசிச்சு காட்டுங்க. லவ் லெட்டர் தூக்கி பிடிங்க அப்படியே மேல.
இந்த வடி இந்த வடிவா கண்குளிர வாசி இருந்து இதுல வாசிக்கிறக்கு என்ன?
அதை வாசிச்சு காட்டணும். இது என்ன இது?
இதுல 1 மில்லியன் ரூபாய் நான் என்னத்தை வாசிக்கிறேன்?
இதுல ஒன்றும் இல்ல. அப்புறம் கீழே போட்டுட்டான்.
கீழே போடட்டாம்,
சரி போட்டு விடுங்க.
அது வேலை முடிஞ்சு.
சரி கடவுளே, இது என்ன கரைச்சலப்பா இது?
ஐயோ மினக்கட்டை பிச்சது வேஸ்ட்.
மினக்கட்டு பிச்சது வேஸ்ட். அப்ப மினக்கட்டு பார்சல் பண்ணது, அப்ப அந்த பார்சல் பண்ணா கஷ்டப்படுற உங்களோட லவ்வர்
அவர் ஓ இப்ப தெரியுது யார் அந்த லவ்வர், கஷ்டப்பட்ட லவ்வர் யாருன்னு தெரியுது.
இப்ப தெரியுது. சரி அப்ப அடுத்த கிஃப்ட் தந்தாலும் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஓ
சரி பாப்போம், அதை யார் தந்திருப்ப மாட்டா. என்ன சொல்லல நீங்களா? என்ன சொன்னீங்க? அதுக்கேயும் இதுக்கு அதான் சில வேளை வெடிச்சு பறக்குதோ தெரியாது.
இதுக்கே இது என்ன மேல ஓடுறது, அது கீழே ஓடுறது, மேல ஓடுறது சொல்லிடா.
என்ன சொல்லல, என்ன வெடிக்கிறதும் வச்சிருப்பாங்களே என்ன. சரி பாப்போம். எங்க மிக்கி கொடுங்க பாப்போம். கிளிக்கி எல்லாம் பார்த்தா கண்டுபிடிக்க மாட்டியல். சரி எங்க உடையங்க பாப்போம்.
பொட்டியை பார்த்தா வேற பொட்டி வாங்கி
டிஷர்ட் ஒண்ணு வந்திருக்குது. அல்ல எந்த நாட்டானு பாக்குறீங்களோ?
சைஸா பாக்குறேன் நேரம் ஆலன்
இது என்ன? இது என்னடா பில்ல பார்த்தா சொல்லலாம் வேற ஆளுண்டு, சைஸை பார்த்தா என்னன்னு சொல்லலாம்.
அவ்வளோ அக்யூரேட் அடுக்கணும் வேற, அப்படி அக்யூரேட் அடுக்கணும் வேற கஷ்டம்.
விளங்க இல்ல. இது நானே எடுத்து கொண்டு வந்துருக்கலாமே. கஷ்டம். உங்களுக்கு பிடிச்சது தெரியணும், உங்களோட சைஸ் தெரியணும். அப்ப நான் எடுத்து வர வாய்ப்பு இல்லை. சரி அப்ப யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
ஊருக்கா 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 ஓ சைஸு
ஊருக்குள்ள இல்ல, வெளிநாட்டுல இருந்து தான் வந்தது. பாத்தீங்களா? லவ்வர் தான் தந்தது, லவ்வர் தான் தந்தது, 100% கன்ஃபார்ம். சரியா? இப்ப இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம்.
கிழிஞ்சது
நீங்கள் லவ்வர் இல்லையான்னு நிக்கிறீர்கள், நான் சொல்றேன் லவ்வர் தான் தந்தது. இப்ப ஆறாவது கிஃப்ட் லவ்வர், அஞ்சாவது கிஃப்ட் என்ன நாங்கள் நடக்கு, ஆறாவது கிஃப்ட் நாங்கள் லவ்வர் வர போறா, ரெடியா இருங்கோ, டான்ஸ் ஆடணும், அதுக்கேற்ற மாதிரி அடியும் பண்ணணும் நாங்கள் போனா அப்புறம்.
இல்லை கஷ்டம்.
என்ன மிக்கி அப்படித்தானே? நாங்கள் ஓடிடுவோம். சரி மிக்கி நாயில இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி அந்த மிக்கி அந்த கிஃப்டை கொடுங்க பாப்போம். சரி சரி பாப்போம், என்னவா இருக்குன்னு நினைக்கிறீர்கள்?
நன்றி. சரி புடைச்சாதான் இல்லை, அது இல்லை வேற ஏதோ
மாவுள் கப்பன்னு சொல்றீர்கள், எல்லாம் அதுக்கு ஒண்ணும் இல்ல, வேற ஏதோ அதுக்கே ஒண்ணும் இருக்கான்னு நினைக்கிறீர்கள்?
அதுக்கா
இல்ல, வெறும் பட்டியா இருக்கும். சரி பாப்போம். அப்ப இதுல இருக்கிற இப்ப இதை வந்து உடைக்கிற இல்லை நாங்கள், அதுல மேல ஒரு போண்டு இருக்கு, அந்த போவை பிடிச்சு மெல்ல இழுங்க பாப்போம். அதை திறக்க அதுக்குள்ள இந்த ஒரு சர்ப்ரைஸ் என்ன ஒரு லவ் லெட்டர் ஒன்று வரப்போகுது.
மூஞ்சில கிஞ்சில அடிக்க மினக்கட்டாரம் சுத்தி வச்சிருக்கான். அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டது.
அதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி பெரிய வேலை பார்த்துருக்காங்க.
யாரோ பெரிய வேலை பார்த்துருக்குறாங்க, அது மட்டும் தெரியுது.
சரி என்ன அப்படியே நிப்பாட்டுவோமா இல்லை இழுத்து பார்ப்போம்?
கொண்ட தெரியுங்க கழுத்தை பாக்குறானே.
சரி இழுத்து பாருங்க. சரிப்பா தெரிஞ்சிடுது,
500 ரூபா தாளம் சுத்து ஒரே அது கண்ணுக்கு தெரியுது வடிவா வேற வேற.
கண்ணுக்கு தெரியுது வேற. சரி பாப்போம், விழுங்க பாப்போம். ரைட்,
சரி இதோட நிக்குந்தா
தோல்ல போடுங்க மாலை மாறு.
அட மிக்கின்ற சொல்லு.
பேப்பர் தாழ்மா இருக்கிற பாக்க.
பேப்பர் தாள்.
ரைட், முடிஞ்சு.
சரி, பிஞ்சிட்டே ஏரியா அவளுக்கு பாருங்க.
ஏதோ கிடக்குது இன்னும்.
என்ன ஒண்ணு இருக்கா?
இப்பதான் கொஞ்சம் குழப்பமா கிடக்கு.
உங்களோட 21வது பிறந்த நாளுக்கு 21,000 ரூபாய் காசு தந்திருக்கிறோம். இப்ப சொல்லுங்க யார் தந்திரு? கொஞ்சம் குழம்பிட்டீங்க அப்படித்தானே? அப்ப லவ்வர் தான் தந்தது. அடுத்த கிஃப்ட் அங்க ரெடியா இருக்கிறா. இப்ப அடுத்ததா கூப்பிட போறேன்னு பாட்டு போட வர போறா.
கஷ்டம்.
எங்க அண்ணன் பாட்டு போடுறேன்னு ஒரு லவ் பாட்டு போடுற ரெடியா இருங்க. அண்ணையும் லவ்வரும் சேர்ந்து ஆட போயிடும் அப்படித்தானே?
அது சரி.
அதோட நாங்களும் போட சரி, நீங்களும் அப்படியே கூட்டி வந்து ஓ சரி வழியால சரிதானே? சரி பாப்பா, யார் தந்திருப்பீங்க சொல்லுங்க.
குடும்பத்தாக்கள் தானே.
இல்ல குடும்பத்தில இருந்து வரையில, வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யார் தந்திருப்பீங்க? வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்குது.
வெளிநாடும் அக்கா அல்ல அண்ணா.
வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்குது. யார் தந்திருப்பினோம்?
அக்கா இல்ல அண்ணா.
அக்கா இல்ல அண்ணா? பேர் சொல்லுங்க.
கௌசிகன் இல்லாட்டி கம்சன்.
இல்ல சரி, உள்நாடுன்னா யார்?
அல்ல உள்நாடு. கேமினி. கேமினி.
கேமினி. வேற ஒருத்தரும் தர வாய்ப்பு இல்ல.
இல்லையென்றால் இங்கே பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிறார்.
பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிறார். இவர் யாரு?
அவர் அவர் சுவிந்து அண்ணா.
சுவிந்தன். சரி, சுவிந்தன்னாவும் தெரியல. வேற யார்?
இதுக்குள்ள ஒரு ஆள் தான்.
இல்ல,
அவளா என்ன வேற யாரும் இல்ல.
அந்த ஆக்கள் இதுக்குள்ள இல்ல. அந்த ஆக்கள் இதுக்குள்ள இல்ல.
வேற.
சரியா? இப்ப நாங்க உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு காட்ட போறோம். அந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்ப எல்லாம் வெளியால வரும்.
இப்ப நானே வழியா போக வேண்டிய அப்படி எல்லாம்
வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. I love you என்று வருதோ, I hate you என்று வருதோ, My dear darling என்று வருதோ, எப்படி வருதுன்னு தெரியல.
அது ஏற்கனவே வந்துடுது.
எங்க பாப்போம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday.
Wish you a happy birthday, Gowthaman.
Wish you happy birthday Gowthaman. நான் நினைக்கிறேன் நீ ஹாப்பியாக இருப்பேன்னு இன்றைக்கு உன்னுடைய பர்த்டேண்டு. நாங்கள் தான் இல்லைன்னு கவலையாக இருக்குது. But okay, enjoy your birthday. Bye.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கௌதமன்.
Wish you happy birthday, Gowthaman.
கண் கொஞ்சம் கலங்கி இருக்குது போல அப்படியே
சரி, கலங்குன்னு தானே.
சரி, இப்ப சொல்லுங்க யார் தந்திருப்பாரு?
பெரிய அக்கா
எங்க இரு அக்காண்டு? எத்தனை அக்கா இருக்கு உங்களுக்கு?
வெளிநாடு லண்டன்.
ரெண்டு. ரெண்டு அக்கா. சரி, எந்த அக்கா அனுப்பியிருப்பா?
ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பி.
ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம். இல்ல வாய்ஸ் மெசேஜ் நாங்க குழப்புறதுக்கும் அனுப்பி இருக்கலாம்.
அப்படி இருக்கா?
இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் இருக்கு, அதுல தான் இருக்கு. இல்லைன்னா I love you வந்திருக்குதப்பா.
அது வந்துடுது கேட்குறேன் முதல்ல.
ஏற்கனவே வந்துடுது.
இப்போ வந்துடுது, இப்போ சொல்லிக்கே வந்துடுது.
சரி, ஓகே.
இப்ப இந்த கிஃப்டை தந்தாக்களை நாங்கள் இப்ப இங்க கூப்பிடுவோம். இங்கதான் நிக்கணும்.
வரமாட்டினோம் வரமாட்டினோம், வெளிநாட்டுல இருக்கே வரமாட்டினோம்.
ஏன் ஏன் வரமாட்டோம்? சரி, இப்ப இல்ல இங்க நான் சொல்றேன் ஆட்டோக்கா இருந்தேன்னு சொல்றேன்னு பேச.
சரி,
சரி, கிஃப்டை தந்தாக்களை இங்க கூப்பிடுவோம். சரி, உங்களோட பரிசு பொதியை தந்தது உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய இரண்டு அக்காமார் அத்தான்மார் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த பரிசுகளை அனுப்பியிருந்தார்கள். சரி, என்ன நினைக்கிறீர்கள்? லவ்வரும் வந்து நிற்கிறா, லவ்வரும் தான் தந்தவா? லவ்வை பற்றி வெளியால சொல்றதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதாவது சொல்லுங்க.
இருந்தா தான் சொல்றது, இருந்தா தானே சொல்றது.
இருந்தா தான் சொல்றது. இப்ப தெரியும் தானே, அப்பா அம்மா அடி போடைக்க தெரியும் தானே. சரி, வீட்டுக்காரர் தந்திருக்கிறோம். அம்மா அப்பா அக்காக்கள் அத்தான்மார் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த பரிசு பொதியை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அதோட உங்களோட மருமக்களும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சு, நீங்கள் 21 வயசுல இது எப்படி ஹாப்பியா இருக்கிறீர்களோ அதே போல நீண்ட காலம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அவர்களும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
ம்.
MN surprise சார்பாகவும் எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, சொல்லுங்க பாப்போம், எப்படி இருந்தது? கண்ணால தண்ணி வந்ததோ?
ஓ, நல்லா வந்தது.
நல்லா வந்தது. ஏனண்டா மனசுக்கு ஒரு பயம் வந்துடுது லவ்வர்னு சொல்லி அடி வந்து இன்றைக்கு அனுப்புறாங்களோ தெரியாது.
என்ன?
இப்ப மிக்கியோட சேர்ந்து லவ்வரும் பாரா ஒரு டான்ஸ் ஆடுவோம், அப்படித்தானே? சரி, நன்றி.
ஓ, நன்றி.
ஏ எத்தனை வேகமாக கரகமாடுற, ஏண்டி என்ன நீயும் அவுக்க பாக்குற, இழுத்து இழுத்து நீதான் அடி எதுக்கு மூட்டுற, ஆடி ஆடி நெஞ்சில் நீ அடுப்பு மூட்டுற, ஏ நல்ல பேரு வாழ தாரு நாளா மடிச்சு மடிச்சு பாரு, கண்ணி பொண்ணாக பின்னால இருக்கும் கஞ்சா நீதானடி, உன்னை எண்ணி எப்போதும் சும்மாவே கிடந்து பஞ்சா போனேனடி.
ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன், பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியலு கூத்து. அங்க சூப்பர் ஸ்டார் முத்து அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியலு கூத்து. மதுரையில கத்தியலு கூத்து. அம்மழ நிக்கிற கண்ணம்மா ஓமான புள்ளி என்னம்மா, யார் மேல் கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமாய்.